Hi, hello and welcome to Chumma Suththalam channel. நான் இன்றைக்கி ஸ்டார் அப்படிங்கிற படத்தை பற்றி ரிவ்யூ பண்ண போகிறேன். படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படத்தோட கதாநாயகன் வந்து ஒரு நடிகர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுவார். அவர் கடைசியில் வந்து ஆசைப்பட்ட மாதிரி நடிகர் ஆனாரா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட மொத்த கதை. இந்த படத்தில் வந்து கவின், லால், பிரீத்தி முகுந்தன், அதித்தி போகன்கர், இயக்குனர் வெற்றிமாறன் இவங்க எல்லாரும் வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. படம் வந்து ஒரு ரொமான்டிக் ட்ராமா ஜானர். இந்த படம் ஒரு தடவை பார்க்கலாம். இந்த படத்தோட இசையமைப்பாளர் வந்து யுவன் சங்கர் ராஜா. 10 பாடல்கள் இசையமைச்சிருக்காரு இந்த படத்துக்கு. இந்த பாடல்கள் எல்லாமே சிறந்த பாடல்களாக வந்திருக்கு. இந்த படத்தோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.